இன்றைய இறைவசனம் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் எல்லா தேவைகளையும் கிறிஸ்து இயேசுவில் பூர்த்தி செய்வார். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்வில் தேவையற்ற நிதி சுமைகள் இருக்கிறதா? தேவன் உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை தருவார் என்று நம்புகிறீர்களா? இன்று நாம் கடவுளின் வாக்குறுதிகளை நம்பி நிதி முன்னேற்றத்திற்காக ஜெபிப்போம். பைபிளில் எலிசா தீர்க்கதரிசி தொடர்புடைய விதவையின் கதையை 2 ராஜாக்கள் 4ஆம் பகுதியில் காணலாம். ஒரு விதவை மிகவும் கடினமான நிதி சூழ்நிலையில் இருந்தாள். அவளுடைய கடன்கள் அதிகமாகி அவள் குழந்தைகளை அடிமைகளாக அழைத்து செல்லப் போகிறார்கள் என்று கூறப்பட்டு அவள் மிகவும் கவலையுற்றாள். ஆனால் அவள் கர்த்தரின் நம்பிக்கையினால் தீர்வு பெற்றாள். எலிசா தீர்க்கதரிசி அவளிடம், உன்னிடம் என்ன இருக்கிறது என்று கேட்டார். அவள் ஒரே ஒரு சிறிய எண்ணெய் ஜாடி மட்டுமே இருக்கிறது என்று பதிலளித்தாள். எலிசா அவளிடம், நீ அதிகமான காலியுள்ள பாத்திரங்களை சேகரித்து அந்த எண்ணெயை அவற்றில் ஊற்று என்று கூறினார். அவள் கடவுளின் வார்த்தையை நம்பி நடந்து கொண்டாள். அதிசயம் நிகழ்ந்தது. அந்த எண்ணெய் நிறைய பெருகி அவள் கடன்களை அடைக்கவும் வாழ்விலும் முன்னேற்றத்தை காணவும் அவளுக்கு உதவியது. இந்த அதிசயத்தை உங்கள் வாழ்க்கையில் நம்புங்கள். என் தேவன் என் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்வார். இந்த வாசகத்தை மீண்டும் மீண்டும் சொல்லுங்கள். ஆம் பிரியமானவர்களே, என்னோடு சேர்ந்து கூறுங்கள். என் தேவன் என் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்வார். என் தேவன் என் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்வார். உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றத்திற்காக நீங்கள் கடவுளை நம்புகிறீர்களா? ஒரு நம்பிக்கையான ஆமேன் என கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்கள். உங்கள் நிதி தடைகள் உடைக்கப்படட்டும். ஆம் பிரியமானவர்களே, இந்த ஜெபத்தை உறுதியாக கூறுங்கள். ஜெபம். பரலோக பிதாவே, நாங்கள் இன்று உம்மை தாழ்மையுடன் நாடுகிறோம். நீயே எங்கள் வழங்குனர், எங்கள் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யும் தேவன் என்று அறிவிக்கிறோம்.
உம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி எங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யும். உம்முடைய வாக்குறுதிகளை நாங்கள் பிடித்து கொள்கிறோம். எங்கள் வருமானத்தை பெருக்க, புதிய வாய்ப்புகளை திறக்க மற்றும் அனைத்து நிதி தடைகளையும் உடைக்க உம்மை நாடுகிறோம். எங்கள் வருவாய் வழிகளில் உம்முடைய ஆசிர்வாதங்களை விடுவிக்கும்படி உம்மை கேட்டுக்கொள்கிறோம். எங்களை ஒரு ஆசிர்வாத பாதையாக மாற்றி மற்றவர்களுக்கும் உதவத்தக்கவர்களாக ஆக்கும். ஆண்டவரே, நான் உங்கள் வாக்குறுதிகளை என் வாழ்க்கையில் அறிவிக்கிறேன். நான் தலைவன், வால் அல்ல. நான் மேலே இருக்கிறேன், கீழே இல்லை. நான் என் வருகையில் ஆசிர்வதிக்கப்பட்டவன். என் பயணத்தில் நான் ஆசிர்வதிக்கப்பட்டவன். நான் செய்ய என் கையை வைக்கும் அனைத்தும் உமது சித்தத்தின்படி செழிக்கும். உம்முடைய ஆசிர்வாதங்களின் வழியாக எங்களை மற்றவர்களுக்கு ஆசிர்வாதமாக்க ஆக்குவீராக. எங்கள் கரங்களை ஆசியாய் மாற்றி உமது செழிப்பில் எங்களை நிலைநிறுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன், மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.